Srikuberuntv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 17/8/2025 16/9/2025 வரலும் உண்டான நாட்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் 17/8/2025 16/9/2025 வரலும் உண்டான நாட்கள். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மிகப்பெரிய பண்டிகைகள்லாம் வரப்போகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதனே 2ஆம் இடத்துல இருக்கார். தனம் பெருகும். தனம் பெருகும்னா பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர பார்த்தாலேயானால் 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து 3ஆம் இடத்துல இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் இருக்கார். ஒரு வாரத்துக்கு இருக்கார். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர தனக்காரகனே தனஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் குரு பகவான் அவர் வந்து 11ஆம் அதிபதியார். அதனால் வந்து தொழில் செய்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், திடீர் ஏற்றம் வரும், திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 11ஆம் இடத்துல 11ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்துல இருக்காருன்னா லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் அமர்றது பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களை சொல்வோம், பலன்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார், அதாவது சூரியன். இந்த சூரியன் ஆட்சி பெற்று போகிறதுனால கொஞ்சம் கேதுவோடு சேர்ந்துருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்பவுமே நல்லது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா கேதுவோடு சேர்ந்த சூரியன் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள், அதுவும் வந்து இந்த 11th 12th படிக்கிறவங்களாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக வச்சு படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் 6ஆம் இடத்துல செவ்வாய் போகிறார் இந்த மாத கடைசியில். அது வரலும் 5ஆம் இடத்துல இருக்கார். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் கண்டிப்பாக வந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்து ஒரே வாரத்தில் போயிடுறார்.
ராசிநாதன் 3ஆம் இடத்துக்கு போய் இருக்கார். இந்த மாதம் முழுசுமே அங்கே இருக்கார். கடைசியில் 15ஆம் தேதி தான் மாறுறார். 15/9/2025 தான் மாறுறார். அது வரலும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல போய் இருக்கார். எழுத்துப்பணி அதிலெல்லாம் சிறக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது காது கேளாதவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நல்லபடியாக சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கவிஞர்கள், கலைஞர்கள் அவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். அதாவது தொழிலில் பார்த்தாலேயானால் சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு. அதோடு இந்த மாதத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிற ஒரே வாரத்தில் 4ஆம் இடத்துக்கு போகிறார். புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதோட பார்த்தோம்னா புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக அமையும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், தந்தையினுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே என்றால் எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இது வந்து ஒரு தடவைக்கு 4 தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் வரும்பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டம் என்னைக்கு அப்படின்னா 1/9லேருந்து 3/9 வரலும் உண்டான, அதாவது 4/9/2025 வரலும் உண்டான காலகட்டமாக இருக்குது. இதில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போவோம். அதனால் வந்து சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமாக கருதப்படுகிறது. சரி, இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து ரங்கநாத பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. ரங்கநாத பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்கள் வாங்கி சமர்ப்பிச்சுட்டு வாங்க. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.